நாம் சுவாசிக்கும் காற்றிலிருந்து நாம் பயன்படுத்தும் மரம் வரை நமது உயிர் வாழும் திறன் காடுகளை பொறுத்தது. காடுகள் விலங்குகளுக்கு வாழ்விடத்தையும் மக்களுக்கு ஊட்டச்சத்துக்கான வழிகளையும் மட்டுமல்ல, அவை நீர்நிலையை பாதுகாப்பதிலும் மண் அரிப்பை தடுப்பதிலும் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை குறைப்பதற்கும் உதவுகின்றன. வௌவால்கள் அத்தகைய வனவிலங்குகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அவற்றை பற்றி நமக்கு மிகவும் குறைவாகவே தெரியும். வௌவால் எனும்போது ஒரு அருவருக்கத்தக்க விலங்கினமாகத்தான் எல்லோரும் நினைக்கின்றோம். எல்லோரும் என்பதை விட நான் கூட அப்படித்தான் நினைத்தேன், வௌவால் என்பது ஒரு அருவருக்கத்தக்க உயிரினம் என்று. பாலூட்டியில் பறக்கும் திறனை பெற்றுள்ள ஒரே அரிய வகை உயிரினம் வௌவால் மட்டுமே. எப்பொழுதெல்லாம் விலங்குகளிடமிருந்து மனிதருக்கு தொற்றுகிற வைரஸ் நோய்கள் வருகின்றனவோ அந்த நேரத்தில் காட்டுத்தீ போல் வௌவால்கள் குறித்த எதிர்மறையான தகவலை தேவையின்றி பரப்புகின்றனர். உலக நாடுகளை அச்சுறுத்திய கரோனா வைரஸும் வௌவால் மூலம்தான் பரவியது என வௌவால்கள் மீது வீண்பழி சுமத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் பல நூற்றாண்டு காலமாக மனித குடியிருப்புகளை ஒட்டியுள்ள மரங்கள், பாழடைந்த கட்டிடங்கள், பழமையான கோயில்களில் ஆயிரக்கணக்கான வௌவால்கள் வாழ்ந்து வருகின்றன. அதே நேரம் அருகில் வாழும் மக்களுக்கு வௌவால்கள் மூலம் எந்த வைரஸும் பரவியதாக இதுவரை எந்த பதிவும் இல்லை. பூமியில் 1200 சிற்றினங்களைச் சேர்ந்த வௌவால் இனங்கள் உள்ளன. பூமியில் வாழும் மொத்த பாலூட்டிகளின் எண்ணிக்கையில் 1/5 வௌவால்களே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. நாம் பார்க்கக்கூடிய பறக்கும் நரி என்று அழைக்கப்படும் வௌவால்கள் உலகின் மிகப்பெரிய அளவிலான வௌவால் இனங்களில் ஒன்றாகும். இந்த வகை வௌவால்களை பழ வௌவால் அல்லது டெரோபஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பறக்கும் நரி வௌவால்களுக்கு இறக்கைகள் விரிந்த நிலையில் 1 முதல் 1.7 மீட்டர் வரை இருக்கும். இவை ஆப்பிரிக்கா, ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் பசிபிக் தீவுகள் உட்பட வெப்பமண்டலம் மற்றும் துணை வெப்பமண்டல பகுதிகளில் காணப்படுகின்றன. இவை பழங்கள், பூக்கள் மற்றும் தேன் போன்றவற்றை உணவாக உட்கொள்கின்றன. இந்த வகை வௌவால்கள் பெரிய குழுக்களாக மரங்களில் வசிக்கும். பகல் நேரங்களில் ஓய்வெடுக்கும், இரவு நேரங்களில் இரை தேடும். நமது கிராமப்புறங்களில் மரங்களிலும் பாழடைந்த கட்டிடங்களிலும் இந்த வகை பழந்தின்னி வௌவால்களை ஆயிரக்கணக்கில் பார்க்கலாம். இவை பழங்கள், பூக்கள், தளிர்கள் போன்றவற்றை தின்று விதைப்பரவல் மற்றும் மகரந்த சேர்க்கைக்கு பெரும் பங்காற்றுகின்றன. குறிப்பாக இரவு நேரத்தில் மலர்கின்ற இலவம்பஞ்சி மர மலர்கள் போன்றவற்றில் மகரந்த சேர்க்கை நடைபெறுவதில் இந்த வகை வௌவால்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. மேலும் அதிக அளவில் உள்ள அத்தி மரம், இலுப்பை மரம், நாவல் மரம் போன்ற மரங்கள் வௌவால்களால் விதைக்கப்பட்டவையே என்பது உண்மை. வௌவால்கள் இரவு நேரத்தில் சுறுசுறுப்பாக இருக்கும். மேலும் பூச்சிகளை உண்பது, பழங்களை மகரந்த சேர்க்கை செய்வது மற்றும் விதைகளை பரவ செய்வது போன்ற பல முக்கியமான வேலைகளை செய்கின்றன. வௌவால்கள் இல்லை என்றால் சுற்றுச்சூழல் அமைப்புகள் பாதிக்கப்படும்.
குறிப்பாக இந்த வகை வௌவால்கள் இரவு நேரங்களில் பூச்சிகளை வேட்டையாடுவதால் விவசாயிகளுக்கு மறைமுகமாக உதவி செய்து வருகின்றன. விவசாயிகள் விளைவிக்கும் பயிர்களை தாக்கும் பூச்சிகளை இரவு நேரங்களில் வௌவால்கள் வேட்டையாடி இரவு காவலனாக செயல்பட்டு வருகின்றன. சில தாவரங்கள் வௌவால்களை மட்டுமே நம்பியுள்ளன. அவை மகரந்த சேர்க்கை செய்து இனப்பெருக்கம் செய்ய. பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழ்ச் சமூகமும் வௌவாலும் இணைந்து வாழ்ந்துள்ளன என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வகை வௌவால்கள் பார்ப்பதற்கு நரி போன்று தோற்றமளிக்கக்கூடியவை. சிவப்பு மற்றும் பழுப்பு நிற சருமத்தை கொண்டிருக்கும். பெரிய கண்கள் மற்றும் நீண்ட மூக்குடன் காட்சியளிக்கும். இதனுடைய அடுத்த 15 ஆண்டுகளில் 52% வௌவால் இனங்கள் கடுமையான எண்ணிக்கை சரிவு அபாயத்தில் இருப்பதாக நிபுணர்கள் கணித்திருக்கின்றனர். வௌவால்கள் மருத்துவ அற்புதங்களை உருவாக்கும் ஒரு அற்புத செயலில் ஈடுபடுகின்றன. இந்த வௌவால்களை நம்பி சுமார் 80 தாவரங்கள் உள்ளன. இந்த தாவரங்களிலிருந்து மனிதர்களுக்கு தேவையான மருந்துகளையும் தயாரிக்கப்படுகிறது. கடந்த 75 ஆண்டுகளில் 2 லட்ச வௌவால்கள் இறந்திருப்பதாக வல்லுநர்கள் கணித்திருக்கின்றனர். இந்த அற்புதமான விலங்குகள் வாழ்விட இழப்பு மற்றும் நோய் தொற்று உள்ளிட்ட பல அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன. வௌவால்கள் பறக்கும்போது ஒரு விதமான ஒலியை எழுப்பியவாறு பறக்கின்றன. அந்த ஒலி எதிரில் இருக்கின்ற பொருட்கள் மீது பட்டு எதிரொலிக்கின்றது. இதன் மூலம் அது முன்னால் இருக்கின்ற பொருட்களை அறிந்து அதன் மீது மோதாமல் தவிர்த்து செல்கின்றது. எதிரில் ஏதாவது ஒரு தடை காணப்பட்டால் அந்த ஒலியின் எதிரொலி வேறுபாடாக காணப்படும். இந்த ஒலி வேறுபாட்டின் மூலம் இது பட்டு எதிரொலிக்கின்றது. இதன் மூலம் அது முன்னால் இருக்கின்ற பொருட்களை அறிந்து அதன் மீது மோதாமல் தவிர்த்து செல்கின்றது. எதிரில் ஏதாவது ஒரு தடை காணப்பட்டால் அந்த ஒலியின் எதிரொலி வேறுபாடாக காணப்படும். இந்த ஒலி வேறுபாட்டின் மூலம் வௌவால் அந்த தடை எந்த அளவு தூரத்தில் இருக்கின்றது, எந்த திசையில் இருக்கின்றது என்பதை அறிந்து அதனை தவிர்த்து லாவகமாக பறந்து செல்லக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த வகை வௌவால்கள். ஒரே இரவில் 240 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறந்து செல்லக்கூடியவையாம். அதே போன்று கடல் கடந்து 2500 கிலோமீட்டர் கடந்து சென்று பறந்ததற்கான ஆதாரங்களும் உள்ளனவாம். வௌவாலை விமானத்தில் ஏற்றி 300 கிலோமீட்டருக்கு அப்பால் கொண்டு சென்று விட்டாலும் அது திரும்பி தன்னுடைய இருப்பிடத்தை தேடி வந்தடையும் என்பது ஆச்சரியமான உண்மை. உயிரினங்களை பொறுத்தவரையில் ஆபத்துக்களும் இருக்கும், நன்மைகளும் இருக்கும். சில உயிரினங்களை காரணங்கள் இல்லாமல் படைக்கப்படுவதில்லை. ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த உயிரினங்கள் படைக்கப்பட்டிருப்பது என்பதே உண்மை.